நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது இசை இணைய வானொலி, கோவில்பட்டியிலிருந்து உலகம் எங்கும்.
இன்றைய நிகழ்ச்சியில் அன்பு சகோதரர் திரு கோ எழிலன் அவர்களின் வாழ்வியல் நெறிமுறைகளை கேட்போம்.
நேயர்கள் அனைவருக்கும் எனது வணக்கங்கள். எழிலன், மாநில செயற்குழு உறுப்பினர், TASS, Tamil Nadu Astronomy Science Society. ஒருவர் கோபப்பட்டு திடீரென பேசினால் உங்களுக்கு தெரியும், அது வார்த்தைகள் என்னென்னமோ அவர் தெரியாமலே விழுது, உணர்ச்சி வசப்பட்டு. அப்போ உடலுக்கும் உள்ளத்திற்கும் உள்ள தூரம் அதிகரிக்கும். உள்ளத்தை நீங்கள் அடக்க முடியாமல் இருக்கும்போது தான் இந்த கோபத்தின் வெளிப்பாடு அதிகமாக இருக்கும். உள்ளத்தை அடக்கி வையுங்கிறாங்க. உள்ளத்தை அடக்குவது ரொம்ப கஷ்டம். உள்ளம்னா மனசு. அந்த மனதை அடக்குவதை விட அறிய முற்பட வேண்டும் சொல்கிறாங்களே, மனதை பக்குவப்படுத்த வேண்டும்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா பெரியவங்க. அப்போ அந்த மனதை பக்குவப்படுத்தினால் மட்டும்தான், உள்ளத்தை உணர்ந்தால் மட்டும்தான், அறிந்தால் மட்டும்தான் கோபப்படுவதை நிறுத்த முடியும். ஒரு விவசாயி மழை சுத்தமாக இப்போ மழை பெய்யுது, இப்போ அந்த நேரத்தில் என்னது மழை பொய்த்து விட்டது, மழை சரியாக இல்லை. ஊரில் உள்ள மக்கள்லாம் வேறு தண்ணீருக்காகவோ உணவுக்காகவோ தானியங்களுக்காக ஊரை விட்டு எல்லாம் செல்கிறாங்க. அப்போ அந்த விவசாயி என்ன சொல்கிறாருன்னா, அவரும் ஊரை விட்டு கிளம்பல, கொஞ்ச நாள் கழித்து கிளம்பலாம்னு நினைக்கும்போது அப்போ அவர் பையனை கேட்குறான், அப்போ கடவுள் இருக்காரா அப்படின்னு கேட்குறான். இல்லைப்பா, கடவுள் எல்லா இடத்துலையும் இருக்கிறாரு, அவர் தான் நம்மளை மேலேருந்து நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறான். அப்படியாப்பா நேராக அவரை பார்க்க முடியலையே அப்படிங்கிறார். இல்லை, நீ பார்க்குறியா இல்லையோ அவர் பார்த்துக்கிட்டு இருக்காருங்கிறான். இப்போ எல்லோரும் ஊரை விட்டு கிளம்பும்போது இந்த விவசாய குடும்பம் மட்டும் அங்கேயே இருக்குது, கொஞ்ச நாள் கழித்து போகலான்னு. எல்லோரும் ஊரில் யாரும் இல்லைன்னு தெரிஞ்ச உடனே ஒரே ஒரு இடத்தில் அந்த செழிப்பான கிணறு வச்சு தண்ணி ஊற்றுவாங்க பார்த்தீங்களா, அதில் ஒரு சோளம் விளைஞ்சிருக்கு அந்த கொல்லையில். இவருக்கு வீட்டில் எந்த தானியமும் இல்லை. அப்போ பையனை அழைச்சிக்கிட்டு ஒரு அருவாள் எடுத்துக்கிட்டு அந்த சோள கொல்லைக்கு போய் இவருடைய சோளக்கொல்லை இல்லை, அடுத்தவங்க வீட்டு சோளக்கொல்லை. ஆனால் வேறு வழி இல்லை, சாப்பாட்டுக்கு வழி இல்லைன்னு நினச்சிட்டு பையன்கிட்ட சொல்கிறாரு, நீ மேலே மரத்தின் மேலே உட்காரு, யாராவது வருகிறார்களா அப்படின்னு பாரு, வந்தால் எனக்கு குரல் கொடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அருவாள் எடுத்து முதல் அந்த சோளக்கதிரை அறுக்கிறாரு. அறுக்கும்போது ஒரு பையன் கத்துறான், தன்னுடைய பையன் கத்துறான், அப்பா வர்றாங்க வர்றாங்கங்கிறான். யார் வராங்கன்னு போய் பார்த்தா ஒருத்தரையும் காணல, ஒருத்தருமே இல்லை, பார்க்குறாங்கங்கிற வராங்கிற அப்படின்னு சொன்னால், அப்பா நீங்கள் தானே என்கிட்ட என்ன சொன்னீங்க, யார் வருகிறார்களோ வரலையோ, யார் பார்க்கிறார்களோ பார்க்கலையோ, இறைவன் அந்த பேராற்றல் நம்மை கண்காணித்து கொண்டிருக்கிறது என நீங்கள் தானே என்னிடம் கூறினீர்கள். ஆம், அந்த இறைவன் பார்த்து கொண்டிருக்கின்றார் அப்படின்னு சொன்ன உடனே அந்த தந்தைக்கு கண்ணீர் வந்து விட்டது. தன் தவறை உணர்ந்து மகனிடம் மன்னிப்பு கேட்டு, என்னுடைய கொள்ளையில் தான் நான் செஞ்சிருக்கேன் மொழிய, அடுத்தவர் என்ன கஷ்டம் வந்தாலும் அடுத்தவருடைய காட்டில் அடுத்தவருடைய விவசாயத்தில் அவர்களுடைய உழைப்பை நான் திருடக்கூடாது என கூறினார். ஸோ இறைவன் பேராற்றல் அனைவரையும் பார்த்து கொண்டிருக்கின்றது. எழிலன் உங்கள் வழிகாட்டும் நிபுணர். இன்றைய இரண்டாவது வாழ்க்கை செய்தியில் ஒரு துறவியிடம் நண்பர்கள் 4-5 பேர் சென்று, இந்த உலகத்தை பற்றி எதுவுமே புரியவில்லையே, எது நல்லது கெட்டது என எங்களால் அறிய முடியவில்லை, நீங்கள் தான் துறவியாச்சே, ஞானம் பெற்றவராச்சே, நீங்கள் கூறுங்கள் என கூறுகிறார். அவரும் அதை சொல்கிறார், ஆம், எனக்கும் புரியவில்லைங்கிறார். உலகத்தை பற்றி எனக்கும் புரியவில்லை. என்ன சாமி, நீங்கள் ஞானம் பெற்றவர், நீங்களே அப்படி சொன்னால் நாங்கள் என்ன ஆகிறது? சரி சரி வாங்க, உலகத்தை எதை புரியுமான்னு பார்க்கலான்ட்டு அந்த நண்பர்கள் அந்த 10 பேரையும் கூப்பிட்டுட்டு ஒரு புஷ்ப விமானத்தில் அருகில் உள்ள வனத்திற்கு மேலே பறக்கிறாங்க. அப்போ துறவி சொல்கிறாரு, நான் உங்களை ஒரு கேள்வி கேட்பேன், அந்த கேள்விக்கு பதிலை சரியாக சொல்லிவிட்டால் அந்த புஷ்ப விமானம் உங்களை புறப்பட்ட இடத்திலே கொண்டு பத்திரமாக இறக்கிவிடும். இல்லை தவறாக சொல்லிவிட்டால் நம்ம காற்றின் மேல் பறக்கும்போது உங்களை அங்கிருந்து தள்ளிவிடும். அப்படி சரி சாமின்ட்டு வந்துட்டாங்க. புஷ்ப விமானம் போகுது. அந்த விமானத்திலிருந்து கீழே பார்க்கிறார்கள், ஒரு வனத்தில் புலி தன் குட்டிகளோடு உலாவுகிறது. அந்த சமயம் பார்த்து மானும் தனது 2 குட்டிகளோடு அந்த பக்கம் அப்படி கிராஸ் பண்ணுது. உடனே என்ன செய்யுது புலி? அந்த மானை பார்த்த உடனே அதை அடித்து உணவுக்காக அந்த மானை, தாய் மானை எடுத்து விடுகிறது, கொன்று விடுகிறது.
அந்த ரெண்டு மான் குட்டிகளுக்கும் யார் இல்லை, தாய் இல்லை. உடனே கேட்குறாரு, நீ கீழே பார்த்தீங்களே ஒரு காட்சி, இது சரியா தவறா? இது தவறு. பாருங்கள், இந்த புலி மானை அடித்ததான் அந்த குட்டிகளுக்கு அம்மா இல்லைன்னு சொன்னார். உடனே அந்த புஷ்பகமானம் சொன்ன அவரை கீழே தள்ளி விட்டுருச்சு. உடனே பக்கத்தில் உள்ளவங்க கேட்குறாரு துறவி, அவரும் சொல்கிறார், அவர் முதல்ல சொன்னவர் சரிதான், அவரும் கீழே தள்ளுது. ஆளுக்கு ஒன்று ஒன்றா கேட்குறாங்க. எல்லாரும் தெரிஞ்சு ஒரே ஒரு பையன் மட்டும் சொல்கிறான், இது சரியா தவறா என்று எனக்கு தெரியவில்லை, எனக்கு இதை புரிந்து கொள்ள முடியவில்லை. ஒரு பக்கம் புலியின் குணம் அதனுடைய இயற்கையாகவே அது மானை பார்த்தால் அது கொல்வது, தனக்கு வேண்டிய உணவை எடுப்பது என்பது ஒரு பக்கம். அது அதை பொறுத்த வரைக்கும் அது கரெக்டு, புலி வந்து மானை கொல்வது. ஆனால் இன்னொரு பக்கம் பார்த்தால் அந்த மானுக்கு குட்டிகள் இருக்கும்போது தாய் இழந்து அந்த குட்டிகள் எவ்வாறு வளரும்? அப்போ எனக்கு பார்த்தால் சரியா தவறா என புரிந்து கொள்ள முடியவில்லைங்கிறாரு. அதைத்தான் துறவி சொல்கிறார். நான் அங்கேயே சொன்னல, உலகை புரிந்து கொள்ள முடியாது. அனைத்து உங்களுக்கு என்னைக்கு என்ன தேவையோ, உங்களுடைய பிரச்சனைக்கு உங்களுக்கு என்ன புரிதல் இருக்கோ அதை மட்டும் செய்யுங்க. உலகத்தில் உள்ள எல்லா பிரச்சனைகளையும் நீங்கள் தலைமேல் தூக்கி வைத்துக்கொண்டு தலையில் திணித்து கொண்டு ஒவ்வொரு செயலுக்கும் சரியா தவறா என நீங்கள் நினைத்து நினைத்து ஒவ்வொன்றுக்கும் பார்த்து கொண்டே இருந்தால் உங்களுக்கு நிம்மதி என்பது இருக்காது. அதனால் எல்லாத்துக்கும் ஒரே நாள் சொல்யூஷன் கிடைக்கும். எல்லாத்துக்கும் நீங்கள் தீர்ப்பு எழுதாதீங்க. உங்களுக்கு வந்த பிரச்சனைக்கு மட்டும் இன்னைக்கு என்ன தீர்ப்பு என்பதை யோசியுங்கள் என துறவி கூறுகிறார். மீண்டும் நாளை சந்திப்போம். உங்கள் எழிலன், வழிகாட்டும் நிபுணர்.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது இசை இணைய வானொலி, கோவில்பட்டியிலிருந்து உலகம் எங்கும்.
வணக்கம் நேயர்களே, இவ்வார வியாழக்கிழமை இரவு 9 மணிக்கு
நாள் 23/5/2024 வியாழக்கிழமை அன்று
கோவில்பட்டி இசை எஃப்எம்மில் ஒலிபரப்பாகும் கோவில்பட்டி ஓய்வு பெற்ற தபால் துறை ஊழியர் தவமணியின் பக்கத்தில் மலர்களில் வாசம் வீசும் சில பாடல்கள் உங்களுக்காக. அதன் முன்னோட்டம் வியாழக்கிழமை மறவாதீர்கள்.
முல்லைப்பூ பல்லக்கு.
பிச்சி பூவு, மல்லிப்பூவு, அல்லிப்பூவு, அரளிப்பூவு, முல்லைப்பூவு, மகிழம்பூவு, தாழம்பூவு, தாமரைப்பூவு, சீவந்தி பூ, ரோஜாப்பூ, சம்பங்கி பூவு.
சித்தகத்தி பூக்களே.
நிகழ்ச்சியை தவறாமல் கேளுங்கள். நன்றி, வணக்கம்.